இன்றைக்கி நம்ம எடுத்துருக்க ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஸ்டேஷன் ட்ரிப்புங்க. ரெண்டு லொக்கேஷன் போகணுன்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம் எந்தெந்த லொக்கேஷன் போகிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சிஎன்ஜி அடிக்கலான்ட்டு போனால் கேஸ் இருக்கான், சிஎன்ஜி அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. Hi friends, welcome to Vicky vlog. இன்றைக்கி நம்ம எடுத்துருக்க ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா அன்புநகர் த்ரீலேருந்து ஆத்தூர் போகணுன்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் ரெண்டு லொக்கேஷன் போயிருக்குன்னு போகணுன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். இப்போ தான் நம்ம ஆட்லேருந்து புறப்படுறோம். இப்போ தான் நம்ம ஆட்லேருந்து வண்டி எடுக்கிறோம். வண்டியெலாம் நீட்டாக கழுவிட்டு சானிடைசர்லாம் போட்டு தொடச்சிட்டு இப்போ தான் நம்ம வந்து வண்டி எடுக்கிறோம். போகிற வழியில் அப்படியே ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்துட்டு ஆஞ்சநேயர் கோயில் வழியாக தான் போகணும். போயிட்டு அப்படியே ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு போகலாம் வாங்க. இன்றைக்கி சாட்டர்டேனால ஆஞ்சநேயர் கோயில் ஃபுல் ரஷ்ஷாக இருக்குது. ரோடு கொஞ்சம் டிராஃபிக்காக தான், ஒரு நார்மல் டிராஃபிக்கில் இருக்குது ரோடு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு வந்து சிஎன்ஜி பிடிச்சிட்டு தான் போகணும். நம்ம வண்டியில் பெட்ரோலும் இருக்குது, சிஎன்ஜியும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இப்போ நம்ம சிஎன்ஜி பிடிச்சிட்டு தான் போகணும். மூணு பாயிண்ட் தான் இருக்குது சிஎன்ஜி. போயிட்டு பங்கில் போயிட்டு சிஎன்ஜி பிடிச்சிட்டு போயிடலாம் வாங்க. நம்ம இப்போ சேல் ரோட்டில் போயிட்டுருக்கோம். சேல் ரோடு போயிட்டுருக்கோம். இன்னும் பங்க் இன்னும் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இருக்குது. போயிட்டுருக்கோம். பங்க்கில் போயிட்டு சிஎன்ஜி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கஸ்டமர் லொக்கேஷன் நம்ம வந்து போகணும். டைம் இருக்குது இன்னும். கஸ்டமர் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா டென் மினிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். டைம் மேனேஜ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பக்கத்தில் எங்கேயோ டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பர்ஸ்ட் ஆயிடுச்சுங்களாம். அதனால் ஒன் ஹவர் ஆயிரும். ஆனால் சிஎன்ஜி இருக்குது, கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம டுவர்ட்ஸ் நம்ம சேலம் போய் சேலம் வழியாக தான் ஆத்தூர் போகிறோம். சேலம் போகிற வழியில் தான் நம்ம ஏதோ ஒரு பங்க்கில் பார்த்து சிஎன்ஜி அடிச்சு வண்டி தான். இல்லைனாலும் பெட்ரோல் இருக்குது, பெட்ரோலில் ஓடிடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கஸ்டமர் லொக்கேஷன் போக வேண்டியதான். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அன்புநகர் த்ரீக்குள்ளார உள்ளே வந்தாச்சு. அதுதான் கஸ்டமர் இன்னொரு செவன்ட்டி மீட்டரில் வீடு இருக்குது. அடுத்த லெஃப்ட்டு வர சொல்லியிருக்காங்க கஸ்டமர்கிட்ட. கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
ஃபைனலி வந்தாச்சுங்க, கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு. வண்டி நம்ம you turn பண்ணிட்டு வந்து கஸ்டமர் கால் பண்ணால் வெளியில் வந்துடுவாங்க. கஸ்டமர் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணியாச்சுங்க. கஸ்டமர் இப்போ வீட்டுக்கு வெளியில் வரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம you turn பண்ணிட்டு வந்தோம்னா கஸ்டமரை பிக்கப் பண்ணிடலாங்க. கஸ்டமர் நாலு எலுமிச்சம்பழம் கொடுத்து நாலு வீலில் வைக்க சொல்லிட்டாங்க. கஸ்டமர் ஏறிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க, புறப்பட வேண்டியதான். ரெண்டு இடம் போகிறோன்னு சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து சேலம் எத்தாப்பூர் போகலாம், அப்பா சாமி முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ஆத்தூர் போகலான்னு சொல்லியிருக்காங்க. நான் முருகன் கோயில் எத்தாப்பூர் முருகன் கோயில் போயிட்டு மீதி விலாகை கண்டினியூ பண்ணுறேங்க. ஃபைனலாக நம்ம வந்து இப்போ எத்தாப்பூர் முருகன் கோயில் வந்தாச்சு. இப்போ அந்த முன்னாடி பைபாஸ்லேருந்து அந்த ஆர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சு கோயிலுக்குள்ளார இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கோம். போயிட்டு சாமி கும்பிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஆத்தூர் தாங்க. நம்ம ஆத்தூர் போயிட்டு அங்கே போயிட்டு கெஸ்ட்டு ஒருத்தரை பார்த்துட்டு நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேராக ஒரு ரெண்டு மூணு ஆத்தூரில் ரெண்டு மூணு இடத்துல பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அடுத்தது வந்து Namakkal தாங்க.
முருகா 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 ஹர ஹரோ ஹரா, மால் மருகா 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 ஹர ஹரோ ஹரா. கணிகா சலனே தவமா மணியே ஹர ஹரோ ஹரா, தானவர் போற்றும் தீனதயாளா ஹர ஹரோ ஹரா. கதிர்காமத்துறை கதிர்வேலவனே ஹர ஹரோ ஹரா, கந்தா கடம்பா கார்த்திகேயா ஹர ஹரோ.
கஸ்டமர் முன்னாடியே இறங்கிட்டாங்க. நாங்கள் அர்ச்சனை ஜாமானை வாங்கிட்டு இருக்கோம்ப்பா, நீ உள்ளே போய் கார் பார்க் பண்ணிட்டு நீ வந்துரு, இதே இடத்துக்கு வந்துரு, நாங்கள் இந்த இடத்துல வெயிட் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. அவ்வளோதாங்க, கஸ்டமர் கூடயே போயிட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட வேண்டியதான். வந்துட்டு அடுத்தது திருப்பி வண்டி எடுத்தோம்னா நேராக ஆத்தூர் தான். ஸ்ட்ரெயிட்டாக கெஸ்ட் வீட்டில் தான் போயிட்டு இது பண்ணோம். கார் பார்க்கிங்லாம் இலவசம் தாங்க இங்கே எத்தாப்பூர் முருகன் கோயிலில் மட்டும்தாங்க எனக்கு தெரிஞ்சு. முருகன் கோயிலே எனக்கு தெரிஞ்சு ஃப்ரீ கார் பார்க்கிங் போர்டே வச்சுருக்காங்க.
உந்தன் சந்நிதி நான்
கூட்டம் இன்றைக்கி சாட்டர்டேனால கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்துச்சு. உள்ளே போய்ட்டு நீட்டாக சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ தான் வண்டி எடுத்துகிட்டு கஸ்டமர் பிக்கப் பண்ண வரேன். பிக்கப் பண்ணிட்டு நேராக போகிற வழியில் சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஆத்தூர் தாங்க நம்ம. கொஞ்சம் சாட்டர்டேனால கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் ரஷ் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அவ்வளோதாங்க, ஆத்தூர் வந்து நம்ம பயணம் ஆத்தூர் நோக்கி போயிட்டுருக்குங்க. இப்போ
தேடி வந்தேன் முருகனே, எந்தன் உயிரும் முருக பாடுவேன் உனை முருகனே. கல்லை உருக்கும் உந்தன் நாமம் உணரும் தருணம் பார்க்கிறேன். என்ன புதிதாய் சொல்வதோ என் உள்ளம் அள்ளும் தமிழ் உன்னிடம் இருக்க.
ஃபைனலாக ஆத்தூர் வந்துட்டு கெஸ்ட் வீட்டுக்கெலாம் போயிட்டு புறப்பட்டாச்சுங்க. நாமக்கல் ஆல்மோஸ்ட் நாமக்கல் புறப்பட்டாச்சு. இனிமேல் ஆன் the வேல இருக்கோம் நாங்கள். அதுக்குள்ளார கஸ்டமர் இந்த வழியில் பார்த்துட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் ப கடை கடை இருந்துச்சு, பர்ச்சேஸ் பண்ணுறேன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கோம். வராங்க, என்னன்னு தெரில. கஸ்டமர் வராங்க, வந்து கேட்டால் தான் என்னன்னு தெரியும். அவ்வளோதாங்க, புறப்பட்டாச்சு நாமக்கலுக்கு. கொஞ்சம் எடுக்க முடியல ஆத்தூருக்குள்ளார, கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் டிராஃபிக்காக கசகசன்னு இருந்துச்சு, அதனால் எடுக்க முடியல. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நாமக்கல் புறப்பட்டாச்சு. போகிறப்ப பேக்கரியில் நிப்பாட்டு பண்ணிருக்காங்க. அங்கே கொஞ்சம் எடுக்க முடிஞ்சால் கொஞ்சம் எடுக்கிறேங்க. நண்பர்களே, namakkal to Atthur எத்தாப்பூர் முருகன் கோயிலுக்கு போய்ட்டு ஆத்தூர் ட்ரிப்பு போயிட்டு ரிட்டன் நாமக்கல் வந்தது. ட்ரிப்பு கம்ப்ளீட் ஆகி வாடகையை வாங்கியாச்சுங்க. கஸ்டமர் எதை வச்சு நான் திருப்பி உங்களுக்கு தான் கண்டிப்பாக கால் பண்ணுவேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போயிட்டு வந்துட்டு ட்ரிப்பு முடிச்சுட்டு நல்ல விதமாக கஸ்டமரை கொண்டு வந்து வீட்டில் ட்ராப் பண்ணியாச்சு. கஸ்டமர் வந்து ஆல்மோஸ்ட் வெரி ஹாப்பிங்க. சேஃப் அண்ட் ட்ரைவ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகேங்க, thank you. இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். விக்கி விலாக், நன்றி.